வணக்கம். இப்போ பாசிப்பருப்பு அப்பம் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அப்பம் பொரிக்க தேவையான எண்ணெய் சூடாகட்டும். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிடலாம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. இப்போ பாருங்கள், இது பாசிப்பருப்பை வந்து நல்லா 10 நிமிஷம் வேக வச்சு இப்படி மசிய வச்சாச்சு. இப்போ வந்து இதில் நம்ம அப்பத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சு இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது கோதுமை மாவு 2 ஸ்பூன். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் வந்து இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு 4 சேர்த்துக்கிறேன். பெரிய ஸ்பூனில் இருந்தால் 2 ரெண்டுன்னு சொன்னேன், அதை 4 சேர்த்துக்கிறேன். இது சின்ன ஸ்பூனு. இப்போ இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெல்லத்தை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சு இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும். கொஞ்சம் அப்படியே தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். என்கிட்ட மண் இருக்கும், அதனால் உங்களுக்கு வந்து அந்த சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் எப்போவுமே வெல்லம் வந்து கொஞ்சம் தண்ணியை விட்டு கொஞ்சம் கரைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் சில டிஷ்ஷில் வந்து அப்படியே போடுற மாதிரி இருக்கும். அதனால் வெல்லம் வந்து நல்ல குவாலிட்டியாக பார்த்து வாங்கி அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கரையிட்டு அதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வாழைப்பழம், நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக எடுத்து அதில் உரித்து நல்லா நசுக்கி நல்லா பிசைஞ்சு இதில் போட்டுடணும். நல்லா கடைசியை கரைக்கும் போது நல்லா கரைச்சிட்டிங்கன்னா அதில் வந்து சேர்ந்துடும் எல்லாமே. அடுத்தது இதில் வந்து ஒரு முட்டை, இதுக்கு ஒரு முட்டை. நீங்கள் அளவு நிறைய எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு 2 முட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை எடுத்துடுறேன். நான் கையிலேயே மிக்ஸ் பண்ணிடுறேன். ஊற்றும் போது கரண்டியில் எடுத்துக்கலாம். அடுத்தது தேங்காய் துருவல் ஒரு 2 ஸ்பூன் அளவு. இதை வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கெட்டியாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை வெள்ளை கரைசல் இருக்கு இல்லைங்களா, அது இன்னும் சேர்க்கணும். அதனால் தண்ணி தேவையில்லை. இதுக்கு வந்து கொஞ்சமாக பால். நல்லா வாழைப்பழம், இந்த முட்டை இதெல்லாம் நல்லா அப்படியே மிக்சிங் ஆகிடுச்சு, நல்லா சேர்ந்தாப்புல ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சம் சிம் பண்ணிடுறேன். இப்போ இந்த வெள்ளை கரைசலையும் இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு இனிப்பு நிறைய தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் நல்லா தாராளமாக இதில் இனிப்பு சேர்த்துக்கலாம். வெல்லம் கொஞ்சம் திகட்டுற மாதிரி உள்ளவங்க கம்மி பண்ணி சேர்த்துக்குங்க. பாருங்க, நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு மட்டும் இதில் வறுத்து போட்டுக்கிறேன். கொஞ்சமாக நெய் விட்டு அதில் பொடி பண்ண இந்த முந்திரி பருப்பை லேசாக வறுத்துடலாம். இது ரொம்ப நல்லா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையான ஸ்வீட்டு. இது ரொம்ப கஷ்டமான இதெல்லாம் கிடையாது, சீக்கிரம் செஞ்சிடலாம்.
முந்திரி பருப்பு பாருங்கள், கொஞ்சம் செவந்துருச்சு. நம்ம வந்து இதை வந்து இதில் போட்டுடலாம். நெய் விட்டால் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் நெய் விட்டு வறுத்துருக்கேன். அடுத்தது கடைசியாக வந்து ஏலக்காய் தூள். ஏலக்காய் தூள் வந்து சர்க்கரையில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த சக்கையை மட்டும் எடுத்துடலாம், வாயில் அடிப்படும், சில பேர் பிடிக்காது, அதனால் அதை எடுத்துகிட்டு வெறும் இந்த தூள் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா நல்லா கலந்து வந்துச்சு. இப்போ வந்து ஒரே ஒரு பிஞ்சு உப்பு. அந்த உப்பு வந்து அது வந்து இனிப்பு கொஞ்சம் கூட்டி கொடுக்கும், அதனால் ஒரே ஒரு பிஞ்சு உப்பு. இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் எண்ணெயில் விடுற அளவுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த பதத்துக்கு இருக்கணும். இல்லை கொஞ்சம் நான் வந்து இதில் வெல்லத்தை விட்டுக்கிறேன். இதில் எல்லாமே வாழைப்பழம் இதெல்லாம் வந்து ஸ்வீட்டாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து இனிப்பு வந்து கொஞ்சம் பார்த்து போடுங்க. இது ஸ்வீட்னால நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்றவங்க தாராளமாக இனிப்பு சேர்த்துக்கலாம். இதில் திகட்டுற மாதிரி கொஞ்சம் பிடிக்காதவங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்குங்க வெல்லம். இப்போ வந்து நம்ம இதில் ஒரு ஒரு கரண்டியாக விட்டுடலாம். இதில் நல்லா எண்ணெய் காஞ்சிச்சுல, இப்போ நம்ம வந்து எடுத்து கொஞ்சம் சிம் பண்ணிக்கிடுவோம். நல்லா ஏலக்காய் வாசனையோட சரியான நல்ல ஒரு திகட்டாது, நல்ல ஒரு ஸ்வீட்டு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. 4 போட்டிருக்கேன். ஃபஸ்ட் 4 இதாகட்டும், இல்லை ஒன்று ஒன்று ஒட்டிடும். பாருங்க, இது நல்லா கொஞ்சம் வந்துருச்சு. இதை திருப்பி விட்டுறேன். நல்லா புஷ்ன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? முட்டை, பால், அதுக்கப்புறம் வாழைப்பழம் இதெல்லாம் போட்ட உடனே நல்லா அப்படியே சாஃப்டாக புஷ்ன்னு வந்துருச்சு.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது இது ஒரு ரெண்டு வச்சு ஏதோ மிக்சரோ இல்லை வந்து ஒரு வடை கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வந்துருச்சு பாருங்க. பொறுமையாக திருப்பணும். இதில் வந்து மறுபடியும் சொல்கிறேன் என்னென்ன போட்டேன்னு. பாசிப்பருப்பு வேக வச்சுட்டு அதில் வந்து கோதுமை மாவு, மைதா மாவு, பச்சரிசி மாவு, அதுக்கப்புறம் தேங்காய் துருவல், அப்புறம் வந்து வெல்லம், வாழைப்பழம், முட்டை, கொஞ்சமாக பால், இதெல்லாம் சேர்த்து கடைசியாக ஏலக்காய் தூள் தூவிட்டு ஒரு பிஞ்சு உப்பு போட்டு அப்படியே நல்லா கரைச்சிட்டு நல்லா காஞ்ச எண்ணெயில் இந்த மாதிரி விட்டு பொரிக்கணும். ஆனால் இது நல்லா நிறம் மாறி வரணும், தீய வைக்கக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப கருக விடக்கூடாது. அந்த நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் இது. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயை நல்லா வடிச்சிடணும். நல்லா வெள்ளை வாசனை சூப்பராக வருது. அதிரசம் சுடுற வாசனை. சூப்பராக இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். இந்த இன்க்ரீடியன்ஸ் மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். நல்லா இந்த கலர் வந்த உடனே நீங்கள் இதை எடுக்கணும். ரொம்ப ஸ்வீட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.